Hello friends, welcome. புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது தெரியுங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னு உங்களுக்கே புரியும். ரெண்டு காரணங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மெத்தலாஜிக்கல் ரீசன், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்கல் ரீசன். மெத்தலாஜிக்கல் ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து அழிக்கிற கடவுள், பிரம்மர் வந்து படைக்கிற கடவுள், விஷ்ணு வந்து காக்கிற கடவுள். ஒரு மாதத்தில் எந்த உயிரினத்தையும் அழிக்காமல் காக்கணுங்கிறதுக்காக தான் விஷ்ணுவை கும்பிட்றவங்க, அதாவது பெருமாளை கும்பிட்றவங்க எல்லாருமே புரட்டாசி விரதம் இருப்பாங்க. இது வந்து மெத்தலாஜிக்கல் ரீசன். சயின்டிஃபிக் ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசிக்கு முன்னாடி இருக்க 6 மாதமே ரொம்ப வந்து வெயில் இருக்கிற மாதம். புரட்டாசி மாதத்துல இருந்து மழை பெய்ய ஆரம்பிக்கிறதுனால அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கும் போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சோன்னா அதில் எப்படி ஒரு புகை வரும். ஸோ அந்த உஷ்ணம் தாகாமல் எப்படி வந்து புகை வரும். ஸோ அதே மாதிரி தான் உடம்புல வந்து பல மாற்றங்கள் வந்து உருவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக செம சூடான கிளைமேட்டில் இருந்து மழை கிளைமேட்டுக்கு போகிறப்போ இந்த டைம் வந்து அசைவம் சாப்பிட்டோன்னா அசைவமும் சூடு. ஸோ அந்த சூடு இந்த சூடோடு சேர்ந்து உடம்புல வந்து பல மாற்றங்களை வந்து உருவாகும். அதனால் நிறையா நோய்கள் வந்து உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் பெரியவங்க வந்து புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாது, அதுக்கு வந்து லீவ் விட்டுருங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெரியவங்க வந்து ஃப்ரீயாக நமக்கு அட்வைஸ் தரும் போது நமக்கு மனசு வந்து கேட்க தோணாது. பட் வந்து அதேவே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக வந்துட்டு புரட்டாசி மாதம் வந்து பண்ணிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும், பிரதோஷத்தன்னைக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து ஓகே இது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு சிலவங்க இருப்பாங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வந்து அவங்கவுங்களோட பர்சனல் சாய்ஸ் தான். சாப்பிட்டீங்கன்னா என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது கூட நிறைய பேர் தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்காக இதை நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல விதமான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸில் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.